பட்டகாலிலே படும் கெட்ட குடியை கெடு என்பது போல உண்மையிலே இது பாகிஸ்தானுக்கு கெட்ட காலம்தான். மத்தளத்துக்கு ஒரு பக்கம் தான் அடி, எனக்கு எல்லா பக்கமும் அடிங்கிற மாதிரி ஒரு பக்கம் பாகிஸ்தானை இந்தியா அடித்து கொண்டிருக்க, இல்லை அடிக்க காத்திருக்க, மறுபக்கம் பலுச்சிஸ்தான் என்று பல நாட்களாக பாகிஸ்தான்லேருந்து பிரித்து எங்களை தனி நாடாக அறிவிங்க, எங்களுக்கும் பாகிஸ்தானுக்கும் ஒட்டும் கிடையாது உறவும் கிடையாதுன்னு சொல்லி பாகிஸ்தான்லேருந்து பங்களாதேஷ் பிரிஞ்சு போனதிலிருந்து தனிநாடு கோரிக்கையை வைத்துக் கொண்டிருக்கிற பலுச்சிஸ்தான் இராணுவ விடுதலை இராணுவம் பிஎல்ஏ அழைக்கப்படுகிற பலுச்சிஸ்தான் லிபரேஷன் ஆர்மி ஒரு தனி குழுவாக தனி இயக்கமாக செயல்பட்டு வருகிறது. இந்தியா கிழக்கிருந்து அடிக்க காத்திருக்கு அப்படின்னா தென்மேற்குல அடிக்க காத்திருக்கிறது பலுச்சிஸ்தான். பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய பலுச்சிஸ்தான்ல நேற்று பாகிஸ்தான் ராணுவ வீரர்கள் மீது நடத்தப்பட்ட தாக்குதல்ல பதிமூணுக்கும் மேற்பட்ட பாகிஸ்தானிய ராணுவ வீரர்கள் மரணம் அடைஞ்சிருக்காங்க. இது பாகிஸ்தானுக்கு மிகப்பெரிய அளவில் பின்னடைவை கொடுத்திருக்கிறது. ஏன்னா வெளியிருந்து ஒரு ஒரு நட ஒரு போர் நடக்குது அப்படின்னா மற்ற நாடுடைய துணை கொண்டோ இல்லை பேச்சுவார்த்தை மூலமாகவோ அதை தடுத்து நிறுத்தலாம். ஆனால் உள்நாட்டுக்குள்ள போர் வெடிச்சா அவனுக்கு கவட்டைக்குள்ளேயும் கண்ணி வெடி வைக்கப்பட்டிருக்கு, க தலையிலையும் கண்ணி வெடி வைக்கப்பட்டிருக்கு. ரெண்டு பக்கம் கண்ணி வெடி வைக்கப்பட்ட பாகிஸ்தானால இதை உண்மையிலே சமாளிக்க முடியாம திணறி இருக்குது. இதை பாகிஸ்தான் ஒருபோதும் எதிர்பார்க்கல. இந்த பலுச்சிஸ்தானோட பின்னணி என்ன, ஏன் இவங்க தனிநாடு கேட்குறாங்க, எதற்காக இந்த தாக்குதல் நிகழ்த்தப்பட்டுச்சு, பாகிஸ்தானுடைய இப்போதைய நிலைப்பாடு என்ன அப்படிங்கிறதான் இந்த காணொலியில நம்ம தெளிவாக பார்க்க போறோம்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு.
இந்தியாக்குள்ள எங்களால் சேர்ந்து வாழ முடியாது, இந்தியா எங்களை இரண்டாம் தர குடிமக்களாக நடத்தும், இந்தியா இஸ்லாமியர்களை அடிமைப்படுத்தும், இங்க இந்து இஸ்லாமிய பிரிவினைவாதம் உருவாகும், நாங்களும் சுதந்திரத்துக்கு பாடுபட்டோம், நீங்களும் சுதந்திரத்துக்கு பாடுபட்டீங்க, ஆனால் சுதந்திரம் கொடுக்கப்பட்டு அது அகண்ட பாரதமாக தான் மாறும், அதனால இனம் அடிப்படை, இது இஸ்லாமிய மதம் அடிப்படையில் எங்களை தனியாக பிரித்து கொடுத்துருக்கேன்னு சொல்லி முகமது அலி ஜின்னா உள்ளிட்ட தலைவருடைய கோரிக்கையை ஏற்று காந்தி, நேரு, மவுண்ட் பேட்டன் பிரபு இவர்களெல்லாம் இணைந்து பாகிஸ்தான்கிற நாடை உருவாக்கி கொடுக்குறாங்க. பாகிஸ்தான் போகுது. ஆனால் பாகிஸ்தானுக்குள்ள இந்தியாவில் மதத்தை வச்சு எங்களை பிரிக்கிறான்னு சொன்ன பிரிஞ்சு போன பாகிஸ்தான், பாகிஸ்தானுக்குள்ள ஒரே மதமாக இருந்தாலும் மொழியால் எங்களை பாகிஸ்தான் மட்டுப்படுத்துகிறது, உருது மொழியை முன்னிறுத்துது, வங்க மொழியை பின்னுக்கு தள்ளுகிறது என்று பங்களாதேஷ் கோரிக்கை எழுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பங்களாதேஷ் பிரிஞ்சு போது, பங்களாதேஷ் பிரியும் போது தான் இந்தியாவுக்கும் பா பாகிஸ்தானுக்கான போர் வருது. இண்டோ பாக் வார் என்று அழைக்கப்படுகிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்னு போர். இன்னைக்கு எப்படி ஐஎன்எஸ் விக்ராந்த் கராச்சியை குறிவைத்து அரபிக்கடலில் காத்திருக்கோ, அதே கராச்சியை அன்னைக்கு விக்ராந்த் என்கிற போர்க்கப்பல் தாக்கியது. அந்த நினைவாக தான் ஐஎன்எஸ் விக்ராந்த்ங்கிற பெயரை இப்பொழுது வைக்கப்பட்டிருக்குது. இப்போதைக்கு இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட இந்த விக்ராந்துக்கு. அப்பொழுது கராச்சி உள்ளிட்ட பல்வேறு நகரங்களை இந்திய ராணுவம் காலி பண்ணி, சொல்லப்போனால் பங்களாதேஷ்ங்கிற நாட்டை இந்தியா தான் பிரித்து கொடுத்தது. பங்களாதேஷ் பிரிஞ்சு போன கையோடு பலுச்சிஸ்தான் நாட்டை தனியாக பிரிக்கணும், நாங்கள் பாகிஸ்தானோட சேர்ந்து வாழ முடியாது, உன் ஒட்டு வேணாம் உறவு வேணாம், உன் சொத்தை பிரிச்சு குடியா அப்படின்னு வடிவேல் கேட்குற மாதிரி பலுச்சிஸ்தானில் கூடிய பலுச் இன மக்கள் ஏன் அவங்க கேட்குறாங்க அப்படின்னா, பலுச்சிஸ்தானில் பாகிஸ்தானில் நான்கு மாகாணங்களாக பிரிக்கப்பட்டிருக்கு. அது வந்து கைபர், சிந்து, பஞ்சாப், அதே போல் வந்து பலுச்சிஸ்தான். இந்த நான்கு மாகாணங்களில் பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய பெரிய மாகாணம், சொல்லப்போனால் மாநிலம்னு சொல்லலாம், ஒரு பெரிய ஸ்டேட் வந்து பலுச்சிஸ்தான். அவங்க எல்லாருமே பல அங்கே இருக்கக்கூடிய பூர்வகுடி மக்கள், யாருமே வெளியிருந்து வந்தவங்க கிடையாது, எல்லாமே பூர்வகுடி மக்கள், பெரும்பாலும் ட்ரைப்ஸ். அந்த பரு அந்த மக்களுடைய மொழி பலுச் என்கிற மொழி. அவர்கள் மதமாற்றம் அடைந்து இஸ்லாமிய மார்க்கத்தை தழுவி கொண்டார்கள். அந்த மதம் அவங்ககிட்ட போச்சு. அந்த மதம் போனாலும் அவங்களுடைய கலாச்சாரத்தையோ பண்பாட்டையோ அவர்களுடைய விழுமியங்களையோ அவங்க கைவிடலை. அவங்க தனித்த இனமாகவே இன்றைக்கு வரைக்கும் வாழ்ந்து வராங்க. அவருடைய கோட்பாடு பலுச் தேசியம். என் மொழி, என் நிலம், என் பண்பாடு, என் கலாச்சாரம், இதை காக்கிற அரசியல் பலுச் தேசிய அரசியல் என்று ஒரு கோட்பாட்டை முன்வைத்து பலுச் விடுதலை படை, பலுச் விடுதலை இராணுவம், பலுச்சிஸ்தான் லிபரேஷன் ஆர்மி என்கிற ஒரு ஆர்மி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது காலகட்டத்தில் உருவாக்கப்பட்டது. முதல்ல ஒரு மாணவர் அமைப்பாக உருவாக்கப்பட்டு அதற்கு பிறகு ஒரு பெரிய இராணுவமாக உருவாக்கப்பட்டு இன்னைக்கு பல்வேறு நாடுகளால் ஒரு தடை செய்யப்பட்ட இயக்கமாக கருதப்பட்டாலும், பாகிஸ்தானும் அதை தடை செய்யப்பட்ட இராணுவம் வச்சிருந்தாலும், பாகிஸ்தானுக்குள்ள பாகிஸ்தான் இராணுவத்தை எதிர்த்து பல தாக்குதல்களை தொடர்ச்சியாக நடத்துக்குது. பல ரயில்களையே வந்து கடத்தி கொண்டு போயிருக்காங்க பலுச்சிஸ்தான் இராணுவ வீரர்கள். பலுச்சிஸ்தானை சார்ந்த அந்த இராணுவ படை, அந்த ஆயுதம் தாங்கிய அந்த போராளி கூட்டம். இப்போ என்ன நடந்திருக்கு அப்படின்னா, இந்தியா ஒரு பக்கம் இந்த போரை பாகிஸ்தானுக்கு வந்து ஒன்பது பயங்கரவாத முகாம்களை அழிக்க, அதற்கு பதிலடியாக உரிச்சி உரி பாரமுல்லா பகுதிகளில் வந்து பாகிஸ்தானுடைய இராணுவம் தாக்க, அதற்கு பதிலடியாக இந்தியா தயாராகி கொண்ட நிலையில் ட்ரோன்களை விட்டு அமைதியை சொல்லிட்ட பொற்கோயிலை தாக்க முயன்ற பாகிஸ்தானுடைய சதி இந்த பக்கம் இந்திய இராணுவம் வந்து அடிச்சுக்கிட்டு இருக்குன்னா, இந்தியா வந்து S four hundred, I N S Vikrant, Rafale இதெல்லாம் தயார் நிலையில் வைத்து, இந்தியாவுடைய முப்படையும் தயார் நிலையில் வைத்து, இந்தியா எப்போது வேணாலும் பாகிஸ்தான் அடித்தா நாங்கள் அடிப்போம் அப்படின்னு தயார் நிலை இந்த பக்கம் இருக்கும் பொழுது, சத்தமே இல்லாமல் ஒரு இராணுவத்தினுடைய வாகனம் பலுச்சிஸ்தான் பகுதியில் போய்கிட்டு இருக்கு. பாகிஸ்தானுடைய இராணுவம் போய்கிட்டு இருக்கு. திடீர்னு பார்த்தா பாகிஸ்தானுடைய சென்டர் பகுதி, நட்ட நடுப்பகுதி, அந்த பகுதியில் இராணுவத்தினுடைய வாகனம் வெடித்து செதறுது. அப்போ பாகிஸ்தான் ஒரு பக்கம் தடுமாறிடுது. என்னடா இந்தியாவுடைய படை இவ்வளவு தூரம் வந்து நட்ட நடு பாகிஸ்தானில் தாக்குதல் நிகழ்த்த முடியுமாங்கும் போது, பலுச்சிஸ்தானில் இருக்கக்கூடிய பிஎல்ஏ என்று அழைக்கப்படுகிற பலுச்சிஸ்தான் விடுதலை இராணுவம், விடுதலை படை, நாங்கள் தான் இதை பண்ணோம். என்ன மச்சான் சௌக்கியமா, குறுக்க இந்த கௌசிக் வந்தா அப்படிங்கிற மாதிரி அது உள்ள வந்திருக்கு. இந்த பலுச்சிஸ்தான் விடுதலை படை இராணுவ வீரர்களை படுகொலை செஞ்சிருக்காங்க. அதை நம்ம நியாயப்படுத்த முடியுமா அப்படின்னா அவர்களுடைய கோரிக்கை என்னவா இருக்கு? ஏன் பலுச்சிஸ்தான் அப்படிங்கிற இந்த மாநிலத்தை ஒரு தனிநாடாக பிரிக்கணும் அப்படிங்கிற கோரிக்கை ஒன்று முன் வைக்கிறாங்கன்னா, பங்களாதேஷ் வச்சு அதே கோரிக்கை. மொழியின் அடிப்படையில் உருது மொழியை வந்து முன்னிறுத்துறாங்க. எங்களுடைய பலுச் இன மக்களுக்கான முன்னுரிமை வழங்கப்படுவதில்லை, நாங்கள் இன்னும் பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்களாகவே இந்த பாகிஸ்தானில் இருக்கோம். பாகிஸ்தானுடைய அரசவையிலேயோ அதிகார வர்க்கத்திலேயோ எங்களுக்கான முன்னுரிமை கொடுக்கப்படுவதில்லை. அவர்கள் மேலே உட்கார்ந்து கொண்டு அப்படியே தமிழ்நாட்டில் இருந்துக்கிட்டு டெல்லியை சொல்ற மாதிரி இருக்குல்ல, மேலே இருந்து கொண்டு எங்களை நசுக்கிறாங்க, எங்களுக்கான எந்த உரிமைக்கும் மறிக்கப்படலை. இதையெல்லாம் தாண்டி சீனாவை உள்ள விட்டு ஒட்டுமொத்தமான பலுச்சிஸ்தானுடைய கனிம வளங்கள் கொள்ளையடிக்கப்படுகிறது, பலுச்சிஸ்தானுடைய மலைகள் கொள்ளையடிக்கப்படுகிறது, பலுச்சிஸ்தானுடைய வரலாறுகள் திருடப்படுது. அதனால நாங்கள் தனிநாடா போக விரும்புகிறோம் அப்படின்னு சொல்லி நீண்ட காலமாக போராடி எடுக்கிற பிஎல்ஏ ஆர்மி இப்பொழுது பாகிஸ்தானை குறிவைத்து நிற்கிறது. உலகம் முழுமைக்கும் ஒடுக்கிறவனுக்கும் ஒடுக்கப்படுகிறவனுக்கும் ஒரே தேதி தான். ஒடுக்குகிறவன் கனிம வளத்தை கொள்ளையடிப்பான், ஒடுக்கிறவன் இயற்கை வளத்தை சுரண்டுவான், ஒடுக்கிறவன் அதிகார வர்க்கத்தோடு தனியார் மைய, தாராள மைய, உலகமைய கோட்பாடுகளை கொண்டு வந்து உள்ள வந்து அந்நிய முதலீடு தூக்கி போடுவான். அங்கே இருக்கக்கூடிய பூர்வகுடி மக்களை அப்புறப்படுத்த எல்லா வேலையும் பார்ப்பான். அவன் நாலு வழிச்சாலை போடுவான், எட்டு வழிச்சாலை போடுவான், அங்கே உட்காந்துக்கிட்டு கப்பல் படையை கட்டுவான், அங்கே உட்காந்துக்கிட்டு வந்து அணுமின் நிலையத்தை கொண்டு வருவான், அணு நிலையத்தை கொண்டு வருவான், அங்கே இருக்கக்கூடிய மலைகளை உடைப்பான், அங்கே மரங்களை வெட்டுவான், காடுகளை அழிப்பான். இது எல்லாமே பலுச்சிஸ்தானில் நடக்கு. பாகிஸ்தானுடைய கவட்டைக்குள்ளே கண்ணி வெடி வச்சு கதற விடுகிற பலுச்சிஸ்தானுடைய போராளிகளுக்கு இந்தியாவுடைய ஆதரவு இருக்கு. இந்தியாவுடைய துணையோடு தான் பலுச்சிஸ்தான் போராளிகள் பாகிஸ்தானுக்குள்ள உள்நாட்டு போரை தொடங்கியிருக்காங்க. இவர்களுக்கு மறைமுகமாக இந்தியா உதவி செய்வது என்பது பாகிஸ்தான் அரசுடைய நீண்ட நாள் குற்றச்சாட்டு. நேற்று நடந்த தாக்குதல் கூட இந்த பக்கம் நான் அடிக்கிறேன், உள்ளிருந்தே நீ அடி, இதுதான் நீ தனியா போக பிரிஞ்சு போக சரியான நேரம் சொல்லி இந்தியாவுடைய தூண்டுதலோடு தான் இந்த தாக்குதல் நிகழ்ந்திருப்பதாக பாகிஸ்தான் ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்குது. ஆனால் இந்தியா நீண்ட காலமாக பிஎல்ஏவுக்கும் ஐ மீன் பலுச்சிஸ்தான் லிபரேஷன் ஆர்மிக்கும் எங்களுக்கும் எந்த தொடர்பும் கிடையாது, வாஞ்சண்டி நீ பாரியா, எங்க மேல இருக்கிற பிரச்சனையில எங்க மேல பழி போடுறியா அப்படின்னு ரொம்ப நாளமா சொல்லிக்கிட்டு இருக்கு. ஆனால் அதுல ஏதோ ஒரு உண்மை இருக்கு. இந்தியாவிடம் வந்து தன்னை காப்பாற்றணும், என்னைக்கா இருந்தாலும் இந்தியா தன்னை அழிக்குங்கிற பயத்தில் பாகிஸ்தான் வந்து என்ன பண்ணுச்சுன்னா சீனாவை திறந்த வீட்டில் நுழைய விட்ட புலிகேசி போல நுழைய விட்டது. ஒட்டுமொத்தமாக இன்னைக்கு பாகிஸ்தான்ல மொத்தமும் சீனாவுடைய ஆக்கிரமிப்பு. சீனா நம்மளை பார்த்துக்கும், சீனாவுடைய வான்படை இருக்கு, அவன் நம்மளை எப்படி பார்த்துக்குவான், நீ படுறா உனக்கு நான் பூஜையை போட்டு போறேன் அப்படின்னு சொல்லி வடிவேலை பார்த்து ஒரு சொல்லுவார்ல, நீங்க படுங்கண்ணே உங்களுக்கு நான் பூஜையை போட்டது கல்லை பார்த்தா வேப்பம் தலையோட படுத்துருப்பா வடிவேலு. அது மாதிரி சீனாவுடைய வான்படை இருக்கிறது, வா வான்வெளியில எந்த தாக்குதல் நிகழ்த்தினாலும் சீன வான்படை அதை ரேடார் வந்து காட்டி கொடுத்து உடனடியாக வான்படையில தாக்கி அழிச்சிருந்தாங்க. கடைசியில் பார்த்தா இங்கிருந்து போன ரஃபேல் விமானங்கள் கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு நிமிடங்கள்ல ஒரு மணிக்கு உள்ள போய் ஒன்று அஞ்சுக்கு உள்ள போய் ஒன்று முப்பதுக்கு திரும்பி வந்துருச்சு. மொத்தமாக இருபத்தஞ்சு நிமிஷம் கிட்டத்தட்ட இரநூத்தம்பத்தி ரெண்டு கிலோமீட்டருக்கு கூடிய பகல்கம்பூர்ல அடிச்சுட்டு வெளியே வருது. சீனாவுடைய ரேடாரோ வான்வெளிக்குரிய வான்படையோ எந்த விதமான உதவியும் பாகிஸ்தானுக்கு செய்யலை. அது அப்பட்டமான தோல்வியும் முடிஞ்சது. அப்போ சீனா தன்னை தற்காத்துக் கொள்ளும். சீனாவை எதிர்த்து இந்தியா போர் தொடுத்தால் சீனா எல்லா ஆயுதங்களையும் கொண்டு வரும், சீனா அந்த போர் நடத்தும். ஆனால் பாகிஸ்தானுக்கு ஆதரவாக சீனா முழுமையாக இறங்கி நின்றுச்சான்னா இது ஆதரவு குரல் கொடுக்குது, நிற்கல. சரி, இந்தியாவுக்கு எதிராக சீனா சீனாவுக்குடைய ஆதரவை நான் பெற்றது போல இலங்கையுடைய ஆதரவையும் பெற்றுக்குவோம் அப்படின்னு சொல்லி இலங்கையில் நடந்த உள்நாட்டு போருக்கு மொத்தமாக இலங்கை இராணுவத்தின் பக்கம் பாகிஸ்தான் நின்றுச்சு. பாகிஸ்தான் வந்து ராணுவ தளவாடங்களும் இலங்கை ராணுவத்துக்கு போச்சு. சொல்ல போனால் அந்த போர் நடந்ததுல இந்தியாவுக்கு எவ்வளவு பங்கு இருக்கோ பாகிஸ்தானுக்கும் அவ்வளவு பெரிய பங்கு இருக்கு. இந்தியாவுக்கு எதிரான போர் அப்படிலாம் அது பார்க்கல, அது இலங்கைக்கு ஆதரவான போர்னு சொல்லி இலங்கையில ஈழத்தை அழிப்பதற்கு நடந்த போர்ல பாகிஸ்தான் முழு சப்போர்ட் பண்ணி இலங்கை ராணுவத்துக்கு உதவி செய்யுது, எல்லா வடிவத்திலும் உதவி செய்யுது. இலங்கை இப்போது நிற்கிதான்னு பார்த்தா நாங்க ஒரு முடிவு எடுத்திருக்கோம். என்ன முடிவு? இந்தியா பக்கம் நிற்க மாட்டோம், பாகிஸ்தான் பக்கம் நிற்க மாட்டோம், இது எங்களுடைய கொள்கை என்று இலங்கையினுடைய பாதுகாப்பு அமைச்சர் இன்னைக்கு அறிவிச்சிருக்காரு. ஆனால் எங்க வான்வெளியவோ எங்க கடல் வழியவோ பயன்படுத்தி நாங்கள் யாரையும் தாக்குவதை விரும்ப மாட்டோம். என்ன சொல்லியிருக்கா அப்படின்னா, பாகிஸ்தான் இந்தியா இலங்கைகளை வந்து இந்தியாவை தாக்குவதை நாங்கள் விரும்ப மாட்டோம் அப்படின்னு இலங்கை அறிவித்தது. கிட்ட சொல்ல போனா சொல்ல போனா இது இந்தியாவுக்கு சாதகமான முடிவுன்னு சொல்லலாம். ஆனால் பாகிஸ்தானுக்கு ஆதரவான முடிவுன்னு சொல்ல முடியாது. பாகிஸ்தானையும் ஆதரிக்கல, இலங்கை ஆதரிக்கல. பாகிஸ்தான் ஆதரிச்சா இந்தியா அடிக்கும், இந்தியாவை ஆதரிச்சா பாகிஸ்தான் ஏதோ ஒரு வடிவில் இலங்கை அடிக்கும், இல்லை சீனா அடிக்கும். சீனா ஏற்கனவே இலங்கைக்குள்ள ஆக்கிரமிச்சிக்குது, அதனால இலங்கையும் கைவிட்டிருக்கிறது, இலங்கையும் கைவிட்டுருச்சு. சீனாவும் நேரடியான பெரிய ஆதரவை பாகிஸ்தானுக்கு கொடுக்கல, உதவியா கொடுக்கல. இப்போது பாகிஸ்தான் தனித்து விடப்பட்டிருக்கிறது தன்னுடைய அரசியல் தவறுகளால. எந்த நோக்கத்திற்காக இந்தியாவிலிருந்து பிரிந்து போய் அல்லாவின் வழியில ஒரு தேசம் படைக்கும்னு சொல்லி அதிலிருந்து நிலை தடுமாறி பூர்வகுடி மக்களை அழித்தொழித்து மொழியின் அடிப்படையில் மக்களை பிரித்து சீனாவுக்கு இந்த நாட்டை திறந்துவிட்டு சர்வதேசத்துக்கு நாட்டை திறந்துவிட்டு பயங்கரவாதிகளுக்கு திறந்து விட்டதனுடைய பலனை பயனை பாகிஸ்தான் இப்பொழுது அனுபவித்துக் கொண்டிருக்கிறது.
saattai எடுத்து நாட்டை திருத்து.